வணக்கம். சோமநாதபுரம் திருக்கோயில், அந்த திருக்கோயிலுடைய 1000வது ஆண்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சோமநாதபுரத்தின் மீது படையெடுத்து, அந்த காலத்துல சோமநாதபுரத்துக்கு பேரு பிரபாசப்பட்டினம். சந்திர பகவான் தன்னுடைய தோஷம் நீங்க அவர் சிவபெருமானை வழிபட்டார். அந்த பிரபாசப்பட்டினத்திலே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவருடைய அந்திம காலம், அவருடைய சமாதி அங்கேதான் இருக்கிறது. சரித்திர பிரசித்தி பெற்ற கடற்கரை ஓரத்திலே இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை வணங்குவதற்காக காலையிலே சூரியனுடைய உதயத்தின் பொழுது அலைகள் நேராக வந்து அந்த சிவலிங்கத்தின் மீது அபிஷேகம் செய்துவிட்டு திரும்பும். மாலையிலே சூரிய அஸ்தமனத்தின் பொழுதும் அலைகள் வந்து சிவலிங்கத்திற்கு திருக்கோயில் வாசப்படி வரை வந்து அவங்க வந்து அபிஷேகம் பண்ணிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட சிறப்பான அந்த சோமநாதபுரம் ஆலயம் கஜினி முகமதுடைய படையெடுப்பிலே 17 முறை கொள்ளையடிக்கப்பட்டது. சோமநாதபுரம் ஆலயத்தினுடைய கதவுகளை, வெள்ளி கதவுகளை திருடி கொண்டு போனார். அந்த சோமநாதபுரம் ஆலயத்தை காப்பாற்றுகின்ற அந்த யுத்தத்திலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். நாம் நடத்தியது தர்ம யுத்தம். அந்த ஆலயத்தை கொள்ளையடித்து இந்த வரலாற்றில மிகப்பெரிய கொள்ளையில இந்த சோமநாதபுர ஆலயத்தை கஜினி முகமது கொள்ளையடித்தது. அவன் கொண்டு போய் தன்னுடைய கஜினி நகரத்தை ரொம்ப வளமான நகரமா மாத்திட்டான். அவன் அந்த சிவலிங்கம் அது அந்தரத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. நேரடியாக அவனே வந்து ஈட்டிகளை வீசி பார்த்து அதன் பிறகு அந்த சிவலிங்கம் கீழே விழுந்த பிறகு அதை அடித்து உடைத்து எடுத்து கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய மசூதியிலே அவர்கள் கால் மிதித்து செல்லுகின்ற ஒரு படிக்கட்டாக போட்டிருப்பதெல்லாம் ஒரு பெரிய வரலாறு நாம் படித்திருக்கிறோம். இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவெல்லாம் விடாமுயற்சிக்கு கஜினி முகமது சொல்லுவாங்க, 17 முறை படையெடுத்தாங்க. அதிலே பல பேர் உயிர்த்தியாகம் செய்திருக்கிறார்கள். பல மன்னர்கள் மீண்டும் வெற்றி பெற்ற பொழுது அங்கே அந்த கோயிலை திரும்ப கட்டியிருக்கிறார்கள். வரலாற்றிலே எங்கும் நிகழாத அளவு சோமநாதபுர ஆலயத்தின் மீது தாக்குதல் நடைபெற்றிருக்கு. அந்த தாக்குதலிலே இருந்தெல்லாம் சாதனை படைத்து மீண்டும் மீண்டும் சோமநாதபுரம் கோவில் புத்தெழில் பெற்றிருக்கிறது. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு சர்தார் பட்டேல், முன்ஷி உள்ளிட்ட மிகப்பெரிய தலைவர்கள் அந்த சோமநாதபுரம் ஆலயம் கொள்ளையடிக்கப்பட்ட நாள் இந்தியா அடிமையான நாள், அடிமைத்தனத்தின் துவக்கம் என்று கருதி அதை விடுதலையாகுவதற்கு ஒரு அடையாளமாக ஒரு மிகப்பெரிய ஆலயத்தை அங்கே நிர்மாணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி முயற்சி எடுத்து மீண்டும் அந்த கோவிலை கட்டியிருக்கிறார்கள். இப்பொழுது நம்முடைய பாரத பிரதமர் அந்த சோமநாதபுர ஆலயத்திற்கு நேரிலே சென்று அந்த 1000வது அந்த விழாவிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார். இதே போல தமிழகத்திலும் பல கோயில்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வரலாறுகள் மீண்டும் நிகழாமல் இருக்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சியிலே காசி மீள் உருவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அயோத்தியிலே கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. உஜ்ஜயினிலே, கேதார்நாத்திலே, இப்படி நம்முடைய 12 ஜோதிர்லிங்கங்களும் இருக்கக்கூடிய சோமநாதபுரம் ஒரு ஜோதிர்லிங்கம் தான். அந்த சோமநாதபுரம் அந்த ஆலயத்தினுடைய 1000வது ஆண்டு வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய பெருமிதம். இன்றைக்கு narendra modi அவர்கள் அந்த விழாவிலே பங்கெடுத்துக் கொண்டு சனாதன இந்து தர்மத்தை, எங்கள் ஆலயத்தை எவராலும் அழிக்க முடியாது என்பதை நிலைநாட்டி இருக்கிறார்கள்.